ஐயோ, காதுக்குள்ள என்னமோ கொட கொட கொடங்க.
நீ பிறந்ததும் தான் பிறந்த, நீ பிறந்ததுல உங்க அம்மா என்னை கண்டுக்கலே மாட்டக்கா.
அப்பா
அப்பா அப்பா அங்க தள்ளி போங்கிட்டு.
ஏயோ, பிள்ளை எதுக்கே அடிக்க? நம்ம ரெண்டு கிலோ பிரச்சனை நம்ம ரெண்டு கிலோ பேசி தீர்த்துக்கணும். பிள்ளை மேலே கோவத்தை காமிச்சிட்டு இருக்கீங்க.
பிள்ளையான் பிள்ளை என் சந்தோஷத்துக்கு எடுக்க வந்த தொல்லை.
Twinkle twinkle little star, Rajinikanth ஒரு சூப்பர் ஸ்டார்.
ரஜினிகாந்தா ரைம்ஸ்ல எப்படி ரஜினிகாந்த் வந்தாரு? இவன் நல்லா படிப்பான்னு பார்த்தா நான் சின்ன பிள்ளை எப்படி இருந்தனோ அதே மாதிரியே இருக்கானே.
என்னங்க, இதுல சிக்கு புக்கு பாட்டு வருமா?
அடியே கல்வி சிக்கு பொண்ண சிக்கு புக்கு ரயிலே வரும் பாரு இப்போ. ஓ சிக்கு புக்கு ரயிலே எது கலக்குது பாரு ஸ்டைலே, நீ ஓகே சொன்னா நானும் வருவேன் குயிலே.
பாட்டு பாட சொன்னா ஒப்பாரி வச்சிட்டு இருக்குது ஒப்பாரி. உங்க பாட்டி வந்தா ஒண்ணு வேண்டாம், பாட்டு பாட தெரிஞ்ச மாதிரி இந்த கீபோர்டை வாங்கியாச்சு. நாளைக்கே அந்த கீபோர்டை தூக்கி தூர போடணும்னு சொல்லியாச்சு.
சாட்டிக்கு அப்படிதாண்டி இருக்கும்.
காலையில போன மனுஷன் இப்ப சாயந்தரம் தான் வீட்டுக்கு வர. அப்படி எங்கேயும் போவ, வேலைக்கும் போகல, வேலை தேடியும் போகல. அப்படி அந்த கடையில உட்காந்துட்டு அப்படி என்னதான் பேசுவீங்க கூட்டமா? உங்க வீட்டுல எவ்வளவு வேலை இருக்கு, பாத்திரம் கழுவலாம், துணி ஜோப்படலாம், உன்ட்ட தனியா பேசிட்டு இருக்கேன். கொஞ்சமாவது வாய் திறந்து பேச.
நான் திருப்பி பேசுனா சண்டை தான் வரும். நான் என்ன சொன்னாலும் நீ நம்பவ போற. டெய்லி எனக்கு இதை கேட்டு கேட்டே பழகி போயிடுச்சு. கடுகு சிரித்தாலும் காரம் குறையாதுடா. யாருக்கிட்ட? பல வித்திகள் கத்து வந்துருக்குடா. வாடா வாடா. என்னடா பொசுக்குன்னு உயிரை விட்டுட்டே. கொஞ்சம் நெஞ்ச பேச்சோட பேசுனே. ஐயோ நாக்கு வேற தகிழ்ச்சே, யாராவது பார்த்துட்டாங்கன்னு போச்சு. அப்புறம் பொறுத்து முதல்ல நம்ம நண்பருக்கு சும்மா ஒரு மெசேஜ் அனுப்பிச்சு டெலிட் எவ்வளோன்னு கொடுத்துரும். அவன் என்ன மெசேஜ் அனுப்பியிருப்பான் அப்படின்ட்டு மண்டையை போட்டு பிச்சுக்குவான். நினைக்கும் போதே சிரிப்பா ஆயிருக்கேன். நேற்று அவசரப்பட்டு சிக்கன் போன்லெஸ் நினைச்சு எலும்ப ஒழுங்கிட்டேன். அது இப்போ குறுக்கிய கடந்துட்டு வெளியே வருவான். நாங்கு வந்துடு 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 வெளியே வந்துடு. என்ன இது சொல்லாம கொள்ளாம வருது? நம்ம எலும்பு வரும்னு பார்த்தா அந்த காத்து தான் வருது. என்னடா வாந்தா மண்டியா அப்படி குறுக்குன்னு பாக்குத? சொல்டா, ஏதாவது பேசுடா வாந்தா மண்டியா. உன்னை தண்டை கேட்டுட்டு இருக்கோம், ஏதாவது பேசி. டே அவனை பார்த்தா பயப்படுற மாதிரி தெரியல. அவன் மண்டை ஆட்டுறதை பார்த்தாலே தெரியுது ஏதோ யோசிக்கா. எல்லாரும் ஓடிடுங்க ஓடிடுங்க ஓடு ஓடு ஓடுங்க.
டேய் இந்தாடா கார்த்து கந்தசாமி, உனக்கு சாக்லேட்டு.
ஐயோ இந்த நேரம் பார்த்தா சாக்லேட் உண்டு நீட்டணுமா? இவ வேற அங்க குறுக்குறுன்னு பாக்கற. நல்ல சிக்குன்னு புடிச்சுக்கணும் இவளை.
டேய் உனக்கு வேணுமா வேண்டாமா? சீக்கிரம் பதில சொல்லு.
கிழட்டு பயல நீ எல்லாம் அனுபவிச்சுட்ட, நான் அனுபவிக்க வேண்டாமா? சாக்லேட்டை அப்படி ஓரமா வச்சுட்டு போயா, நான் முடிச்சுட்டு சாப்பிட்டு விடுவேன்.
என்ன முறுக்கு ரொம்ப ஓவரா இருக்கு. புது பைக்கா? சொல்லி வச்ச மாதிரியே ரெண்டு பேரும் புது பைக்கு வாங்கிட்டீங்க. ஏ பைக்கு எனக்கு ஒரு ரவுண்டு தாங்கடா, நானும் ஓட்டி பாக்கேன். என்னது பைக்கா? உனக்கெல்லாம் பைக்கு ஓட்ட தெரியும், நீ கீழே போட்டு தம்பி. உன் கிட்ட காட்டணும் தான் கொண்டு வந்தோம். பொல்லாத பைக்கு, டப்பா பைக்கு, யாருக்கு வேணும் உங்க பைக்கு? புது பைக்கை வாங்க வேண்டியது அப்படியே தெருவெல்லாம் சுத்தி முழுகிட்டு அலைந்து வெட்டி பந்தா. வேண்டாம் விட்டுடி, ஆசியா மரத்து செடி கடிச்சு போட்டுறாத, வேண்டாம் விட்டுடி. நேத்து கொஞ்ச நஞ்ச பேச்சாட பேசுனா இப்ப பேசுதா? ஆ எனக்கு வர்ற கோவத்துக்கு நீ இப்ப மட்டும் என் கையில கிடைச்ச ஒண்ணு கொதறு கொதன்னு கொதை எடுத்துட்டு வந்தா. டேய் ஓனரு ஓனரு சீக்கிரம் மாறா. இன்றைக்கு பையன் கதவு மூடி இருக்கிறதுனால நீ தப்பிச்ச. பத்து கிலோ கறி வேணும் பாய். இருங்க பாய், கால் இருக்கும், கை இருக்கும், மூக்கு இருக்கும், மூலி இருக்கும், ஆனா உசுர பேட் பாய். சரிங்க பாய், அது இருக்க வேண்டிய இடத்துல இருக்கட்டும் பாய். கறியை கேட்டா ஏதோ ஏதோ பேசிட்டு இருக்குது. இப்படியே போச்சுன்னு கடை விளங்கிடும். அடியே கரீனா, இனி நம்புறீ, நான் முன்ன மாதிரி இப்ப கடையை திரும்பிட்டேன்.
நான் நம்ப மாட்டேன் நம்ப மாட்டேன், நீங்க இன்னும் அப்படியே தான் இருக்கீங்க.
சரி, நீ நம்புனா என்ன பண்ணணும்?
சரி ஒரு பாட்டு பாடுங்க.
உங்களை நம்ப வைக்கிறதுக்கு என்னெல்லாமோ பண்ண வேண்டியிருக்கு. சரி பாடுத, பாடி தொலைத. காதலில் ரோஜாவை எங்கே நீ எங்கே, கண்ணீர் வருதடி கண்ணே, கண்ணுக்குள் நீந்தான் நெஞ்சுக்குள் நீந்தான், என்னாவனோ ஏதாவனோ சொல் சொல்.
டேயா, நான் இங்க இருக்கும்போது நீ யாரே நினைச்சு பாட்டு போடுத? காதல் ரோஜாவா? எங்க அம்மா அப்பமே சொன்னா இவனை நம்பாதன்னு. கேட்டனா?
எங்க அம்மாவும் சொன்னாடி நீ சந்தேக பேர் வலின்று. நான் கேட்டனா மாமா பொண்ணே உன்னை பார்க்க வார நானே. இது யாரு மாமா? என்ன நீங்க இங்க?
ஏமிட்டிங்க வந்துட்டு நீங்க எங்க எங்கன்னு கேக்குற?
நீங்க வேலைக்கு போயிருப்பேன்னு நினைச்சேன், அதான் அப்படி கேட்டேன் மாமா. நீங்க எங்க எங்கன்ட்டு. மாமா வீட்டுல எங்க யாரையும் காணோம், அத்தையும் காணோம், சில்பாவும் காணோம், நீங்க மட்டும் தான் இருக்கீங்களா?
அவங்க இல்ல.
சரி மாமா, நீங்க கோவத்துல இருக்கேன், நான் போயிட்டு அப்புறமா வரேன். நம்ம வீட்டுக்கு வர நேரம் அந்த பூந்தவன் என் வீட்டுல இருக்கானே. இந்த குண்டு பூசணியா மறுபடியும் இவன் இப்படி குளத்தோடு தான் பாருடா, இங்க அப்படித்தான் இருக்கும். இதெல்லாம் கண்டுக்கிறாடா செவனேன்னு பாருடா. காலில் உழாத குறைய ஒண்ணு இங்க சேர்த்திருக்கேன்டா, ஏதாவது பண்ணி அவங்க தூக்கத்தை எழுப்பி விட்டுறாடா. ஐயோ இழுவ ரொம்ப சாஸ்தியா இருக்கே, இதுல எப்படி நம்ம தூங்க முடியும்? சாக்ஸ போட்டு ஷூவை போடணும்னு எவன் தான் கண்டுபிடிச்சானே தெரியல.
இந்த சாக்ஸ் தேடுறதே ஒரு வேலையா இருக்கு. இந்த சாக்ஸ் ஓட்ட இல்ல, நான் தேடுற மஞ்சள் சாக்ஸ காணுமே. எல்லா சாக்ஸும் ஒரே கப்பா அடுக்கி. இந்த சாக்ஸு ஒரு கப்பு. எங்க உள்ள போய் பார்ப்போம். இந்த சாக்ஸ காணுமே. எமாய் எமாய்.
ஐயோ, கூப்பிடுதானே கூப்பிடுதானே, சாங்ஸ் அவளும் சோப்பெல்லாம் தெரிஞ்சா திட்டா திட்டுவானே. என்ன பண்றேன்னு தெரியலையே. தலை வலிக்கிற மாதிரி ஒரு ஆக்டிங் போட்ட வேண்டிதான்.
செல்லம், நைட்டு டின்னர் இட்லியா தோசையா?
தோசை சுட்டா நின்றுக்கிட்டே தோசைக்குள்ள மாவை ஊற்றணும், கால் வலிக்கும். இட்லி செஞ்சா மாவை ஊற்றிக்கிட்டு போய் உட்காந்துடலாம். ஆனால் பாத்திரம் நிறைய விளக்கணும். ரெண்டுமே வேலை நிறைய இருக்கு. ஆஹா, பேசாம சோத்துக்கு தண்ணி ஊற்றி போட்டிருக்கோம், அது சாப்பிடணும்னு சொல்லிட வேண்டிதான்.
என்னடி இது சொல்றதுக்கு உனக்கு இவ்வளோ யோசனையா?
அது ஒன்றும் இல்லைங்க, சோறு ரொம்ப மிச்சம் கிடக்கு, தண்ணி ஊற்றி போட்டிருக்கேன், அது வேஸ்ட்டாக போயிடக்கூடாது, அதுக்கு தான் யோசிக்கேன்.
நீ என்ன யோசிச்சிருப்போன்னு எனக்கு தெரியாதா உன்னை பத்தி? பாட்டி வைக்கேன் பாட்டி வைக்கன்னு ஏமாத்திட்டா இருக்க. சோளமுத்து சோளா ஆயிஷா இப்போ கதவு திறப்பு வருவா. நம்ம அவனுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும். எல்லாரும் அப்படியே சிரிச்சே பண்ணிருங்க, சிரிங்க. டே ஆண்டி அர்னால்டு, நீ எனக்கு தெரியும்ல ஆட்களை கூட்டிட்டு வருவன்ட்டு, அதான் நான் முன்னுக்கூட்டியே எக்ஸப் ஆயிட்டேன். தொட்டதுக்கெல்லாம் பாட்டி பாட்டி, செல்லு வாங்குறதுக்கெல்லாம் பாட்டி வைப்பாங்களா? என் மாப்பிள்ள சோளமுத்து சோளம் இன்னும் கதவே திறக்கலையே. அவன் வருவான்னு நீ நினைக்கிற? அது வரைக்கும் இப்படிதான் சிரிச்சிட்டே இருக்கணுமா? டேய் பண்ணித்தல பக்கிரி, அதைத்தான் நானும் யோசிச்சுட்டு இருக்கேன்டா. அவன் எங்கேயும் ஆள் எஸ்கேப் ஆயிட்டான் போலியே. ஒருத்தனை மொட்டை அடிக்கிறதுக்கு எப்படியெல்லாம் பிட்டு போற வேண்டி இருக்கியே. டேய் போண்டாமணி, லாக்கர் லக்கியும் கரீஸும் ஒன்னாயிட்டாங்கடா. அங்க பாரு, எங்க தலைவன் கரீசு லாக்கர் லக்கி கூட ஒன்னா சேர்ந்திருக்கானா? ஏதாவது லாக்கரை ஓபன் பண்ண போறான்னு அர்த்தம். கஜானா கணேசா, உன் லாக்கர்ல எவ்வளவு பணம் இருக்கும் வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு. அப்போ இன்னைக்கு ஓ வீட்டுல ரைடா? என்னடா முணுமுணுங்க? ஒண்ணு இல்ல, எல்லாம் அவன் செயல்.